Welcome to VDB Tamil infotainment. இந்த செப்டம்பர் மாதத்தில் பிறந்த நாம் அனைவரும் அறிந்து வியந்த மாபெரும் சக்திமிக்க தலைவர்கள், சாதனையாளர்கள், அறிஞர்கள் பற்றிய ஒரு சிறு தொகுப்பை உங்களுடன் பகிர்வதை இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாரத ரத்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் 1888ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி மிக சாதாரண குடும்பத்தில் சர்வப்பள்ளி வீராசாமிக்கும் சீதம்மாக்கும் மகனாக பிறந்தார். ஒரு ஆசிரியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி பாரத நாட்டின் மிக உயரிய ஜனாதிபதி பதவியை அடைந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த நாளே ஆசிரியர் தினமாக செப்டம்பர் 5ஆம் தேதி ஆண்டுதோறும் நமது பாரதத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது. பாரத ரத்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன் சுதந்திர இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரும் இரண்டாவது குடியரசுத் தலைவரும் ஆவார். அனைவராலும் மிகவும் பிரபலமாக பேரறிஞர் அண்ணா என அழைக்கப்பட்ட காஞ்சிபுரம் நடராஜன் அண்ணாதுரை அவர்கள் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 1909ஆம் வருடம் காஞ்சிபுரத்தில் நடராஜன் மற்றும் பங்காரு அம்மாளுக்கு மகனாக பிறந்தார். ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்த அண்ணாதுரை அவர்கள் அரசியலில் இறங்குவதற்கு முன்பு ஒரு பள்ளி ஆசிரியராகவும் பத்திரிகையாளராகவும் பணியாற்றினார். தமிழக முதல்வராக தன்னுடைய முதல்வர் பணியை சிறப்பாக செய்த அண்ணா சாதாரண மக்களிடையே பெரும் புகழ் பெற்றார். மேலும் ஒரு சிறந்த பேச்சாளராகவும் தமிழ் மற்றும் ஆங்கில இலக்கிய எழுத்தாளராகவும் அனைவராலும் பாராட்டப்பட்டார். இசை பேரரசி என அனைவராலும் புகழப்பட்ட எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் ஒரு புகழ்பெற்ற கர்நாடக இசை பாடகியாவார். பாரத ரத்னா எம்.எஸ். சுப்புலட்சுமி அவர்கள் 1916ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 16ஆம் நாள் மதுரையில் சுப்பிரமணி சண்முகவடிவு ஆகியோருக்கு மகளாக ஒரு இசை ஆர்வமிக்க குடும்பத்தில் பிறந்தார். இந்தியாவின் மிக உயரிய விருதுகளான பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் மற்றும் பல விருதுகளை பெற்று ஒரு மாபெரும் கர்நாடக சங்கீத இசை மேதையாக தன்னிகரற்று திகழ்ந்தார்.
பெரியார் என அனைவராலும் அழைக்கப்படும் ஈ.வி. ராமசாமி அவர்கள் 1879ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் ஈரோட்டில் வெங்கட நாயக்கருக்கும் சின்னத்தாயம்மைக்கும் மகனாக பிறந்தார். ஈ.வி. ராமசாமி அவர்கள் எழுச்சியூட்டும் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் சமூக சீர்திருத்தத்திற்காகவும் மூட நம்பிக்கைகளை மக்களிடமிருந்து களைவதற்காகவும் சாதி வேற்றுமைகளை அகற்றுவதற்காகவும் போராடிய மிகப்பெரிய பகுத்தறிவாளர்.
தமிழகத்தின் மிகப்பெரிய கழகமான திராவிடர் கழகத்தை தோற்றுவித்தவர். பகுத்தறிவு பகலவன், வைக்கம் வீரர், தந்தை பெரியார் என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறார். நமது பாரதத்தின் 14வது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 1950ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் நாள் இந்தியாவின் குஜராத் மாநிலம் மேக்ஷானா மாவட்டத்திலுள்ள வாட்நகர் என்ற இடத்தில் தாமோதர்தாஸ் முல்சந்த் மோடி, ஹிராபேன் ஆகியோருக்கு மகனாக ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் பிறந்தார். நரேந்திர மோடி அவர்கள் நமது பாரத பிரதமராக 2014ஆம் ஆண்டு மே 26 அன்று பதவியேற்று இன்று வரை தன்னுடைய பிரதமர் பணியை சிறப்பாக செய்து வருகிறார். மிகப்பெரிய அளவில் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்பதில் அதிக ஆர்வம் கொண்டவராக விளங்கிய அவர் மின்சாரம், தண்ணீர், சாலை வசதிகள், பெண் கல்வி, ஆரோக்கியம், ஊழல் அற்ற நிர்வாகம், விவசாயம், தொழில் வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறார். குஜராத் மாநிலத்தை மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக மாற்றிக் காட்டினார். நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் அரசியல் வரலாற்றில் தொடர்ந்து 4 முறை நீண்டகால முதல்வராக இருந்தவர் என்ற சாதனையை பெற்றார். இவருடைய சாதனையை பாராட்டி இந்தியா டுடே நாளிதழ் இந்தியாவின் சிறந்த முதல்வர் என்ற விருதை வழங்கி கௌரவித்தது. நமது 13வது பாரத பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங். டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் 1932ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 26ஆம் நாள் பஞ்சாப் காவில் குர்முக் சிங் மற்றும் அம்ரித் கபூர் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். மன்மோகன் சிங் அவர்கள் 2004 மே 22 முதல் 2014 மே 26 வரை பாரத பிரதமராக பதவி வகித்தார். கல்வியாலும் பயிற்சியாலும் தேர்ந்த பொருளாதாரவியல் வல்லுநரான அவர் பாரதத்தின் பொருளாதார தாராளமயமாக்கல் கொள்கையின் துவக்கத்தில் பெரும் பங்கு வகித்தார். டாக்டர் மன்மோகன் சிங் பொருளாதாரத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர். மேலும் மத்திய ரிசர்வ் வங்கியின் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். பின்தங்கிய நிலையில் இருந்த இந்திய பொருளாதாரம் இவர் நிதியமைச்சராக இருந்த காலத்தில் இவரின் துடிப்புமிக்க கொள்கைகளினால் முன்னேறத் துவங்கியதாக கருதப்படுகிறது.
பகத்சிங் அவர்கள் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் நாள் பஞ்சாப் மாநிலத்தில் லாயல்பூர் மாவட்டத்தில் உள்ள பங்கா என்ற கிராமத்தில் சர்தார் கிஷன் சிங், வித்யாவதி ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். பகத்சிங் ஒரு குறிப்பிட்ட இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் புரட்சியாளர் ஆவார். கடுமையான போராளி, தீவிர எதிர்ப்பாளர், உண்மையான ஜனநாயகவாதி என ஆங்கில ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் மாவீரன் பகத்சிங்.
ஒரு போராளியின் வாழ்க்கை என்பது வெறும் சரித்திரம் மட்டுமல்ல, அது ஒரு பாடமும் கூட. இன்றைய இந்தியாவில் எத்தனையோ இளைஞர்களுக்கு முன்மாதிரியாக விளங்கும் பகத்சிங் வாழ்க்கை போற்றத்தக்க ஒன்றாகும். விடுதலை போராட்ட உணர்வுகளை இளைஞர்கள் மனதில் விதைத்திட தன் மரணத்தையே பரிசாக தந்த மாபெரும் போராளி வாழ்வதன் மூலமாக மட்டுமல்லாமல் தனது இறப்பின் மூலமாகவும் ஒரு சகாப்தத்தினை உருவாக்க முடியும் என வாழ்ந்து காட்டியவர். மாவீரன் பகத்சிங் வாழ்ந்த வாழ்க்கை காலம் குறுகியது என்றாலும் பல நூற்றாண்டுகளை கடந்து சுமந்து நிற்கும். இந்தியாவின் இசைக்குயில் என அழைக்கப்படும் பாரத ரத்னா லதா மங்கேஷ்கர் அவர்கள் 1929ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் நாள் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூரில் பண்டிட் தீனநாத் மங்கேஷ்கர், செவ்வந்தி ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். பாரத ரத்னா லதா மங்கேஷ்கர் அவர்கள் இந்தியாவின் மிகவும் புகழ்பெற்ற பின்னணி பாடகியாவார். சுமார் 20க்கும் மேற்பட்ட மொழிகளில் பாடியுள்ளார். இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா, பத்மபூஷன், பத்ம விபூஷன் விருதுகளை பெற்றது மட்டுமல்லாமல் மேலும் பல விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். டாக்டர் டென்னிஸ் ரிச்சி அமெரிக்க கணினி அறிவியலாளர் ஆவார். இவர் சி என்ற நிரலாக்க மொழியை உருவாக்கி கணினி அறிவியல் உலகுக்கு கொடுத்துள்ளார். ஏனைய நிரலாக்க மொழிகளில் தாக்கங்களை ஏற்படுத்தினார். டாக்டர் டென்னிஸ் ரிச்சி அவர்கள் 1941ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 9ஆம் நாள் அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் பிரான்ஸ்வில்லே என்னும் இடத்தில் அலிஸ்டர் ஏ ரிச்சி என்பவருக்கு மகனாக பிறந்தார். பெல் ஆய்வுக்கூட பொறியாளர்களுடன் இணைந்து யுனிக்ஸ் என்னும் இயங்குதளத்தை உருவாக்கினார். இதன் பயனாக பெரும் புகழ் ஈட்டினார். 1983ஆம் வருடம் கணிப்பொறி குழுமம் ACM வழங்கிய டூரிங் விருது, 1990இல் IEEE வழங்கிய ஹாமிங் மெடல், 1998ஆம் வருடம் தொழில்நுட்பத்துக்கான அமெரிக்காவின் உயர் தேசிய விருது ஆகிய விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார். அக்ஷய் குமார் என்ற ராஜீவ் ஹரிஓம் பாட்டியா ஓர் இந்திய திரைப்பட நடிகராவார். அவர் 90க்கும் மேற்பட்ட இந்தி திரைப்படங்களில் தோன்றியுள்ளார். அக்ஷய் குமார் 1967இல் செப்டம்பர் மாதம் 9ஆம் நாள் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் ஹரிஓம் பாட்டியா, அருணா பாட்டியா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். 2008இல் கனடா ஆன்டோரியோவில் அமைந்துள்ள வின்சர் பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. அது அவரின் இந்திய திரைத்துறைக்கு அளித்த மகத்தான பங்களிப்புக்குரிய அங்கீகாரமாகும். 2009இல் அவர் இந்திய அரசாங்கத்தின் பத்மஸ்ரீ விருது பெற்றார். சிறந்த நடிகருக்கான தேசிய விருது உட்பட மேலும் பல விருதுகளை பெற்று சாதனை படைத்துள்ளார்.
இவ்வாறாக செப்டம்பர் மாதத்தில் பிறந்த எண்ணற்ற சாதனையாளர்களின் சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். செப்டம்பர் மாதத்தில் பிறந்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் VDB Tamil இன்ஃபோடெயின்மெண்ட்டின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துகள்.